நம்ம ஊர் கிளைமேட்டே அப்படியே ஊட்டி கிளைமேட் மாதிரி நல்லா கூலிங்காக ஜில் ஜில்னு இருக்குது. இந்த மாதிரி கூலிங்காக இருந்தாலே ஏதாச்சும் சூடாக செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்கும். காலையில் சிக்கன் குழம்பு வச்சேங்க, தண்ணி குழம்பு வச்சேன். அதில் லெக் பீஸ் போட்டு குழம்பு வச்சேன். லெக் பீஸில் எப்பயுமே அந்த உள்ள அந்த காரம் இதெல்லாம் இறங்கவே இறங்காது. இதுவே நம்ம அந்த லெக் பீஸில் இருக்க அந்த கறியெல்லாம் நல்லா பிச்சு போட்டு தோசைக்கல்லில் அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், டேஸ்ட்டு தாறு மாறுன்னு இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தோசைக்கல் வச்சுக்கிறோம், எண்ணெய் ஊற்றுறோம், கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு வணக்கி வணக்கிட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி போட்டு அது ரெண்டு வணக்கு வணக்கிறோம். பெப்பர் வந்துட்டு நுணுக்கி போட்டுக்கிறோம். பிச்சு போட்டு அந்த லெக் பீஸ் இருக்குங்களா, அதையும் எடுத்து அதில் கொட்டிட்டு அந்த தண்ணி குழம்பு எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு நல்லா வணக்குறோங்க. நம்ம அப்படியே அந்த குழம்புல போட்டு சாப்பிட்ற லெக் பீஸ்க்கும் இந்த ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற லெக் பீஸ்க்கும் டேஸ்ட் அப்படியே வேறு மாதிரி இருக்குங்க. அது அப்படியே சப்புன்னு இருக்கும். இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணும்போது இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டும் அந்த குழம்போட டேஸ்ட்டும் அப்படியே உள்ளே இறங்கி அப்படியே ஒரு டேஸ்ட்டு இருக்கும் பாருங்க. அதெல்லாம் சாப்பிடும்போது தாங்க ஃபீல் பண்ண முடியும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லவ்வாக செஞ்சால டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.